வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்புக்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
அதிகாரத்திற்காக அரசியலுக்கு வரவில்லை, தமிழகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் வந்தேன் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறினார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, பாஜக தலைவர்கள் நட்டா, அமித்ஷா, அமைப்பு செயலர் சந்தோஷிடம் தமிழக அரசியல் களம் எப்படி உள்ளது, எப்படி மாறி உள்ளது என்பது குறித்து விவரித்துள்ளேன். தென் மாவட்டங்கள், கொங்கு, சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் வெற்றி பெற்றால்தான் ஆட்சி அமைக்க முடியும். தமிழகத்தில் சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்பதை அனைவருக்கும் தெரியும். கூட்டணி குறித்த விவகாரத்தில் அமித்ஷாவின் கருத்தே இறுதி கருத்து. தமிழகம் நன்றாக இருக்க வேண்டும், மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதே நிலைப்பாடு. பாஜக வளர்ச்சி தங்கு தடையின்றி இருக்க வேண்டும். எந்த தலைவர் கட்சி மீது கோபம் கிடையாது. நான் யாருக்கு எதிரானவனும் கிடையாது. பாஜக வளர்ச்சி முதன்மை, அதைவிட தமிழகத்தின் நலன் முதன்மை. டெல்லியில் பேசும்போது தொண்டனாக பணியாற்றவும் தயார் என கூறியுள்ளேன். அதன் பொருளையும் உணர்ந்து கொள்ளுங்கள். அண்ணாமலை அரசியலுக்கு வந்தது அதிகாரத்திற்கு கிடையாது, தமிழகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான். 2020 ஆகஸ்ட் 25 பாஜகவில் இணைந்தது முதல் எனது எண்ணத்தில் சிறு பிசிறு கிடையாது. எதற்காக அரசியலுக்கு வந்தேன் என்பதை 5 ஆண்டுகள் பிறகும் அதே உணர்வோடு நின்று கொண்டுள்ளேன். கூட்டணி குறித்தும் பாஜக தலைவர் குறித்தும் நீங்கள் பார்ப்பீர்கள். எதையும் மாற்றி மாற்றி பேசுபவன் அண்ணாமலை அல்ல. எதற்காக அரசியலுக்கு வந்தேனோ அந்த வெறியும் பசியும் நெருப்பும் எரிந்து கொண்டுள்ளது. அதே நேரத்தில் கட்சி முதன்மையானது. பாஜக பொறுத்தவரை நிறைய முடிவுகள் எடுத்திருக்கிறேன். தொலைநோக்கு பார்வையோடு முடிவெடுத்திருக்கிறேன். நான் தெளிவாக இருக்கிறேன். என்னால் யாருக்கும் பிரச்சனை வராது. என்னுடைய நிலைப்பாடு ஒன்றுதான். தமிழகம் முதன்மையானதாக இருக்கும். பாஜக வளர்ச்சி இருக்க வேண்டும். அதில் என்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சியோ மற்றவரின் வளர்ச்சியோ கிடையாது என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அண்ணாமலையின் இந்த பேட்டியில் எப்போதும் இருக்கும் விறுவிறுப்பு இல்லாமல் இருந்தது. அவரை சுற்றி இருந்தவர்களிடமும் ஒரு சோகம் தெரிந்தது. இதைத் தொடர்ந்து பல செய்தி சேனல்கள் அவர் மாற்றப்படுவாரா என்ற கோணத்தில் செய்தி வெளியிட்டனர். அவசிய செய்திகள் குழு பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு நெருங்கிய வட்டாரத்தில் பிரத்யேக விசாரணை நடத்தியது. அதில் அண்ணாமலையே தமிழக பாஜகவின் தலைவராக மீண்டும் தொடர்வார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அண்ணாமலை மாற்றப்படுவார் என்று எதிர்பார்த்திருந்த உடன்பிறப்புகளுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது.
ஆனால் அண்ணாமலை அரசியலுக்கு வந்திருப்பது பவருக்காக கிடையாது. அண்ணாமலை அரசியலுக்கு வந்திருப்பது தமிழகத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான்.
நான் ஆகஸ்ட் 25, 2020 பாரதிய ஜனதா கட்சி டெல்லியில இணைஞ்சேன். அன்றிலிருந்து என்று வரை என்னுடைய எண்ணத்துல வந்து ஒரு சிறு பிசிறு கூட கிடையாது. எதற்காக அரசியலுக்கு வந்தேன் என்பதை 5 ஆண்டு கழித்தும் கூட இன்னைக்கும் அதே உணர்வோடு உங்களோடு நின்று கொண்டிருக்கின்றேன். அதனால் கூட்டணி பற்றி விரைவில் நீங்க பார்ப்பீங்க. தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் எப்படி இருக்கணும் அதையும் விரைவில் பார்ப்பீங்க. ஸோ என்னுடைய கடமை, ஒரு கட்சி முடிவெடுக்கும் பொழுது அக்யூரேட் ஃபீட்பேக், நடுநிலைமையாக என்னை சார்ந்தோ இன்னொருவரை சார்ந்தோ இல்லாம பெர்ஃபெக்ட் அக்யூரேட் ஃபீட்பேக்கை கொடுத்தா கட்சியினுடைய தலைவர்கள் சரியான முடிவெடுப்பாங்க. அதான் என்னுடைய நோக்கம். அதை டெல்லியிலே நான் செய்துவிட்டு வந்திருப்பதாக நான் எனக்கு நானே சொல்லிக் கொள்கின்றேன். அதுக்கப்புறம் தலைவர்கள் எல்லா சூழ்நிலையும் பார்த்து முடிவெடுப்பாங்க.
ஆந்திராவிலிருந்து திறக்கப்பட்ட கிருஷ்ணா நதி நீர் பூண்டி நீர்த்தேக்கத்தை வந்தடைந்தது. கோடை வெயிலை சமாளிக்க தண்ணீர் ரெட்ஹில்ஸ் ஏரியில் சேமித்து வைக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ATM-இல் பணம் எடுக்க கட்டணம் உயர்த்தப்பட்டதற்கு முதல்வர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஜெய்ப்பூரிலிருந்து நேற்று சென்னை வந்த ஸ்பைஸ் ஜெட் விமானத்தின் டயர் வெடித்ததால் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. பயணிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். நான் என் எதிரியை தனித்துதான் சந்திப்பேன் என கூட்டணி குறித்த கேள்விக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கட்சி நிர்வாகிகளால் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறேன். 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல் முடியும் வரை கட்சி நிர்வாகிகள் யாரும் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்க கூடாது என விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். கோவை, தென்காசி, விருதுநகர், தேனி, திண்டுக்கல் ஆகிய 5 மாவட்டங்களில் ஏப்ரல் 2ஆம் தேதி கனமழைக்கு வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் முன்னணி விமான நிறுவனமான இண்டிகோவுக்கு வருமான வரித்துறை 944 கோடி ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவிட்டுள்ளது. இதற்கான நோட்டீஸை இண்டிகோவின் தாய் நிறுவனமான இன்டர்குளோப் விமான நிறுவனம் பெற்றுள்ளது. பயங்கரவாதிகளுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கையின் போது அப்பாவி மக்கள் 10 பேரை பாகிஸ்தான் ராணுவம் கொன்று குவித்துள்ளது. அப்பாவி மக்கள் உயிரிழந்தது குறித்து விசாரணை நடத்தப்படும் என பாகிஸ்தான் அரசு கூறியுள்ளது. அமெரிக்க அரசின் செலவை குறைக்க அமைக்கப்பட்ட சிறந்த நிர்வாகத்திற்கான துறை தலைவர் பதவியில் இருந்து வரும் மே மாதத்திற்குள் விலக உள்ளதாக எலான் மஸ்க் கூறியுள்ளார். அதற்குள் அமெரிக்க அரசின் தேவையற்ற செலவுகளை குறைக்க தேவையான வேலைகளை முடித்துவிட முடியும் எனவும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.